நடனத்தில் பயிற்சியாக இருக்கீங்க. ஆனால் நடனம்னா எளிமையாக சொல்லணும்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நடனங்கிறது ஒரு விதமான ஒரு ரிதமிக் மூமெண்ட்டுன்னுவாங்க. ரிதமிக் மூமெண்ட் அப்படின்னா ஒரு ஒத் ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ஒத்திசைவான ஒரு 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 அட ஒரு ஸ்டெப்ஸ் போட்டு பண்ணுறது. இப்போ நம்ம வந்து மூமெண்ட்டில் தான் இருக்கோம். மனிதர்கள் எல்லாம் மூமெண்ட் தான். நடக்கிறது, ஓடுறது, உட்கார்றது, எழுந்திரிக்கிறது எல்லாம் மூமெண்ட்டாக இருந்தாலும் அதில் ஒரு ரிதத்தை கூட்டினீங்க அப்படின்னா அது நடனமாயிடும். சாதாரணமாக உட்கார்றது, எழுந்திருக்கிறது, நடக்கிறதுக்கும் அந்த நடையில் ஒரு ரிதம் கூட்டுறீங்க. ரிதத்துக்கு என்னங்க தமிழில் கரெக்டாக சொல்லணும்னா?
நீங்க ரிதமிக் மூவ்மெண்ட் வந்து ஒத்திசைவு அருமையான சொல்லுங்க.
ஆ ஒத்திசை. ஆ ஆ ஆ இப்போ சாதாரண நடனம் தான் நடை.
ஆனா அது தனியா பார்க்கணும்.
அந்த நடையிலே ஒரு ரிதத்தை நான் போட்டு வரேன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஒரே மாதிரி ஒரு சில அசைவுகளை ஒரு ஒழுங்கான ஒரு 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 சீரொழுங்கான ஒரு அசைவை கூட்டுறது, அது ஒரு சீரொழுங்கான அசைவுன்னு சொல்லலாம் ரிதம்ங்கிறது. அது ஒலியாக பாடுறதா இருந்தாலும் ரிதம் வேணும், நடனமாக இருந்தால் ரிதம் வேணும். அதை சேர்த்தோம்னா நடனம் ஆகிடும். அப்போது மனுஷனுக்கு வந்து இது வந்து தேவைப்படுது ரிதம். அப்படி சாதாரண மூமெண்ட்டுக்கும் ரிதமிக் மூமெண்ட்டுக்கும் தேவைப்படுது. இப்போ சாதாரணமாக பேசுகிறதுக்கும் பாடுறதுக்கும் அதுவும் ஒலியாக தான் பாடுறது. அப்போ பாடும்பொழுது ஒரு அதுக்கு ஒரு ஒழுங்கு வருது இல்லையா, ஒலிக்கு ஒரு ஒழு ஒழுங்கு இசைவு கொடுக்குற மாதிரி. அதுதான் அடிப்படையில் அந்த நடனம். விதவிதமான நடனங்கள் இருக்குது. எந்த சமூகத்துலேயும் நடனம் இல்லாத சமூகமே கிடையாது. இது ஆதிவாசி சமூகமாக இருந்தாலும் சரி, ரொம்ப நாகரிகம் அடைந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அந்த நடனத்தை அடிப்படையில் எல்லா நடனமாக இருந்தாலும் சில பேர் நடனத்தையே வகைமை வகைப்பாட்டுப்படுத்தி வச்சுருக்காங்க. நாட்டுப்புற நடனம், இது ரொம்ப செவ்வியல் நடனம், இது வந்து ஒரு வெகுஜன நடனம் அப்படின்லாம் ஏதோ அடிப்படையில் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ அந்த நடனத்தில் தரம் பிரித்து வச்சுருக்கிறாங்க, வகைமைப்படுத்தி வச்சுருக்காங்க. அது மாதிரி அடிப்படையில் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பரதநாட்டியம்லாம் ஆடுறீங்கன்னா அதெல்லாம் ஒரு நடனத்திலே ஒரு உச்சமான ஒரு தன்மை. அதெல்லாம் லேசாக ஆடிட முடியாது, எல்லோரும் ஆடிட முடியாது, பயிற்சி பெறணும். அப்படி பண் பண்ணும்பொழுது அது ரொம்ப அர்த்தமாக இருக்குது. இன்னொன்று, ஒரு நடனம் அப்படின்னா மூணு பேர் அதில் முக்கியம். ஒன்று அந்த நடனத்தை வடிவமைக்கிறவர், கோரியோகிராஃபர் சொல்லுவாங்க. ரெண்டாவது அந்த நடனத்தை ஆடுறவங்க, பெர்ஃபார்மர் நீங்கள். மூணாவது அதை பார்க்குறவங்க. இந்த மூணு பேர் சேர்ந்தால் தான் நடனத்தை நடனமாக பார்க்க முடியும். வெறும் கோரியோகிராஃபர் நடன அசைவுகளை மட்டும் போட்டு வச்சுட்டு விட்டுட்டாருன்னா ஒன்றும் கிடையாது. அதை யாருக்கா கற்று தந்து உங்களை மாதிரியான ந நடனம் பண்ணணும், அதை ஒருத்தர் பார்க்கணும். அப்போ கோரியோகிராஃபர், பெர்ஃபார்மர், ஆடியன்ஸ் மூணு பேரும் சேர்ந்த நடவடிக்கை தான் நடனம். இப்போ எவ்வளோ நுணுக்கமான விஷயங்கள்லாம் இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி முடிச்சு வச்சுட்டா, எப்படி பாட்டுக்கு வந்து நொட்டேஷன் எழுதுகிற மாதிரி நடனத்துக்கு நொட்டேஷன் இருக்கா? இருக்கா? இதை வந்து முத முதல்ல ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதில் அந்த நொட்டேஷன் முத முத எழுதினவர் பேரை மட்டும் ஒரு அறிவுக்கான எத்தனையோ விஷயம் தெரிஞ்சால் அதை மட்டும் தெரியும். முத முத நடனத்துக்கு நொட்டேஷன் எழுதினவர் யார் அப்படின்னு சொன்னால் அவர் பேர் வந்து ருடால்ஃப் வான் லெபனான். அது ரொம்ப அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தான். நம்ம மியூசிக்கல் நொட்டேஷன்லாம் எழுதி ரொம்ப வருஷம் ஆச்சு. ஆனால் நடனத்துக்கு நொட்டேஷன், அதாவது அந்த அதை அதை அந்த கோடுகள் போட்டாங்கன்னா அதை பார்த்து யார் வேணாலும் ஆடுற மாதிரி, கொரியோகிராஃபர் உதவியே தேவை தேவையில்லை. எப்படி எழுத்து மொழி தெரிஞ்ச எல்லாரும் படிக்கிற மாதிரி நடனத்துக்கான நொட்டேஷன் மொத மொத எழுதினவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ருடால்ஃப் வான் லெபனான். இன்றைக்கு நடன நிகழ்ச்சியில் நடன சர்வதேச நடன நாளில் இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா கூட முக்கியமானது, போதுமானதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நாளில் நீங்கள் ஒரு நடன பள்ளியிலேருந்து வந்திருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள் சொல்கிறேன். நல்லா சிறப்பாக நீங்கள் மேலும் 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 இந்த நடனத்தில் வரணும். இன்னொன்று, எல்லாருமே நடனம் முழு நேரமாக நீங்கள் நடனம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி, ஆசிரியர் ஆனாலும் சரி, இல்லை அலுவலர் ஆனாலும் சரி, அதிகாரி ஆனாலும் சரி, கலெக்டர் ஆனாலும் சரி, நீங்கள் என்னவாவது இருங்க, எதுக்கு வேணாலும் விரும்புங்க. நான் இப்போ இப்போ நூறு பேர் உங்கள் ஸ்கூலில் நடனம் படிக்கிறேன், நூறு பேரும் நடனத்தையே முழு நேர தொழிலாக கொள்ளணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் எந்த தொழில் உங்களுக்கு, நீங்கள் எந்த தொழில் ஈடுபட்டாலும், இல்லை வீட்டிலே நம்ம சொல்கிறோம்ல ஹோம் மேக்கர்னு வீட்டிலே இருந்தாலும் நடனத்தை மட்டும் விட்டுடாதீங்க. நடனம் இருந்ததுன்னா அது உங்களுக்கு உடலுக்கு, மனசுக்கு, பரஸ்பரம் மற்றவங்களோடு தொடர்பு கொள்கிறதுக்கு, ஆளுமைக்கு எல்லாம் உதவும். நிறைய பேருக்கு அந்த, அதுவும் சின்ன இளம் வயசுலேயே அதுக்கு வந்துடணும். இல்லைன்னா வந்து அது பிக்கப்பே பண்ண முடியாது. விட்டுறாதீங்க. எந்த சூழ்நிலையிலையும் நடனத்தை கைவிடாதீர்கள். அப்படி நீங்கள் நடனத்தை கைவிட கைவிடாமல் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த சிக்கலையும் நீங்கள் எளிதாக எதிர்கொள்வீர்கள். உடல் பிரச்சனை வரலாம், மனப்பிரச்சனை வரலாம், ரிலேஷன்ஷிப் பிரச்சனை வரலாம். ஏன்னா வாழ்க்கைங்கிறது அவ்வளோ ரொம்ப ஈஸி கிடையாது. ரோட்டில் நடக்கிறதே இப்போ கஷ்டமாக இருக்குது. அதுவும் பாண்டிச்சேரியில் ரோட்டில் பிளாட்ஃபார்ம் கிடையாது. ஒரு சாதாரண ரோட்டில் கூட கிராஸ் பண்ண முடியாது. ஒரு மோசமான ஒரு நகரத்தில் நம்ம இருக்கிறோம். நல்ல நகரம் தான், மோசமாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இருக்கும் பொழுது நடனத்தில் ஈடுபடுறவங்க வந்து எப்பயுமே மென்மையாக பேசுவாங்க, நளினமாக சொல்லுவாங்க. ஒரு எது எதுலேயும் ஒரு ஒழுங்கு இருக்கும் அவங்கக்கிட்ட. அந்த ஒழுங்கை நீங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்கணும்னு சொல்லி வாழ்த்துறேன். அதுக்கும் முதல்ல விட முக்கியமாக வந்து ஐயா அறிவன் ஐயா வந்து என் மேலே அளவு கடந்த அன்பு உள்ளவர். அவருடைய எந்த நிகழ்ச்சியிலையும் என்னை கூப்பிடாமல் இருக்க மாட்டார். அவருடைய வளர்ச்சி, அந்த இந்த அருங்காட்சியகத்தை அவர் வளர்க்குறதுல அவருடைய உழைப்பு தியாகம்லாம் லேசுப்பட்டதில்லை. அவருடைய இதெல்லாம் நான் வந்து அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு நான் அவருக்கு உதவுறது இல்லையே ஒழிய அவருடைய உழைப்பு நான் பா பார்த்துட்டு தான் இருக்கேன். இவ்வளோ அருமையான ஒரு ஒரு மனுஷர், ரிசோர்ஸ் உள்ளவர், இன்னும் வளர வேண்டியவர். பாண்டிச்சேரி கிடைச்ச பொக்கிஷம். நிறைய பேருக்கு இந்த இந்த பொக்கிஷத்தினுடைய இது பொக்கிஷம் தானே தெரியவே தெரியாது. அது மட்டும் சாதாரண ஒரு வைரக்கல் சே லேசாக கிடக்குது, ஓ வைரக்கல் தானே இப்படி போகிறாங்க. அந்த வைரத்துக்கு என்ன வேல்யூன்றது நிறைய பேருக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு கூடிய சீக்கிரம் இன்னும் தெரிஞ்சு இன்னும் இது வளரும். வளர்றதுன்னா என்ன அர்த்தம்னா, வளர்றதுனால இவர் வளர்றாருன்றது இல்லை, இந்த அருங்காட்சியகம் அப்படிங்கிறது வளரும், நகரம் வளரும், புரிதல் வளரும், கல்வி வளரும், நம்முடைய மரபு புரிஞ்சு கொள்வோம். அப்போது இவர் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர் என் மீது அன்பு வைத்து என்னை அவ்வப்போது கௌரவிப்பதற்கு எனக்கு மிக்க மிக்க நான் நன்றியை நான் தெரிவிக்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி
திரும்ப உங்கள் எல்லா எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி நன்றி. பிள்ளை.